aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் நம்ம சூர்யா இருந்துட்டு நம்ம ஐஸ்வர்யாவுக்கு 6 லட்சமோ அதே மாதிரி மகாக்கு ஒரு 10 லட்ச ரூபாயும் பணத்தை வந்து வேற ஒருத்தர் மூலயமா வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் வந்த உடனே ஐஸ்வர்யா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம மகாவோட அக்கௌண்ட்டுக்கும் ஒரு அமௌண்ட் வருது. அதை பார்த்த உடனே மகாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்கள் டிசைன்ஸ் எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை நாங்கள் வாங்கிட்டோம், அதுக்கான பேமெண்ட்டு தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பணத்தை வந்து கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யாவும் மகாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக கோட்டீஸ்வரி வந்து அவங்கள பார்த்த உடனே, எதுக்காக வந்த உடனே வெளியே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அம்மா நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் தெரியுமா, நான் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே கோட்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே கஷ்டப்படுறீங்கல்ல, அதுவும் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்களே, ஐயோ அம்மா எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்கள் பொண்ணுங்க தானே அப்படி பிரபாவோட கல்யாணம் நல்லபடியாக முடியிற வரைக்கும் நாங்கள் இப்படிதாம்மா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, பிரபாவோட கல்யாணத்தை நம்ம ஜாம் ஜாம்னு நடத்திடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா மகா வந்து சொல்கிறாங்க. இது கேட்டோன்னே கோட்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.